வணக்கங்க. நம்ம இன்னைக்கு Arusuvai Adisilல கருப்பு கவுனி அரிசி நன்மைகளும் அந்த சத்துக்கள் கொஞ்சம் கூட குறையாம சமைக்கும் முறைகள் பற்றியும் பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவில் நிறைய தகவல்கள் இருக்குது. உடல் எடை குறைக்கிறதுக்கு, இரத்த சர்க்கரை அளவு கட்டுப்படுத்துறதுக்கு போன்ற மருத்துவ நன்மைகள் பற்றியும் சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கருப்பு கவுனி அரிசி ஆங்கிலத்தில் பிளாக் ரைஸ்னு சொல்லுவோங்க. இது நம்ம தமிழ்நாட்டில் பாரம்பரிய அரிசிகளில் மிகவும் சிறப்பான ஒன்றுங்க. சைனாவில் இதை ஃபர்பிடன் ரைஸ்ன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்தில் இது மருத்துவத்துக்கு மட்டுமே பயன்பட்டதாகவும் எல்லாரும் பயன்படுத்தினா தட்டுப்பாடு வந்துடும், அதனால் மன்னர்கள் குடும்பத்தை மட்டுமே கிடைப்பதற்கு ஏற்ற மாதிரி வச்சுருந்தாங்க. மக்களுக்கு இது தடை செய்யப்பட்ட அரிசியாகவே இருந்ததுங்க. இப்போ அப்படி இல்லை, விளைச்சல் அதிகமாக இருக்கனால எல்லாருக்குமே எல்லா இடத்துலையும் கிடைக்குது. பர்மீஸில் இதை ஸ்டிக்கி ரைஸ்னு சொல்லுவாங்க. இந்த கருப்பு கவுனி அரிசி கருப்பாகவும் ஊதா நிறத்துலையும் இருக்குங்க. சமைச்ச பிறகு ஒரு வித வளவளப்பு தன்மையிலேயே இருக்கும். இயற்கையாகவே இதற்கு ஒரு சிறப்பான மணமும் கொஞ்சமான இனிப்பு சுவையும் இருக்குங்க. நம்ம ஊரில் இந்த கருப்பு கவுனி அரிசியை வச்சு சோறு, இடியாப்பம், புட்டு, கஞ்சி, பாயாசம், அல்வா இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்றோம். ரொம்ப சுவையாகவும் இருக்குங்க. இதில் மருத்துவ நன்மைகள்னு பார்த்திங்கன்னா இது மிகவும் ஆரோக்கியமானதுங்க. ஆரோக்கியம் அதிகமானதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதில் ஃபைபரும் ப்ரோட்டீனும் அதிகங்க. கம்பேரிட்டிவ்லி நம்ம வெள்ளை அரிசியை விட இதில் வந்து ஃபைபர் இதில் வந்து 3 கிராம் இருக்குது. வெள்ளை அரிசியில் வந்து 1 கிராம் தான் இருக்குது. அதாவது 100 கிராம் அரிசியில் 1 கிராம் ஃபைபர் வெள்ளை அரிசிலையும் 3 கிராம் ஃபைபர் கருப்பரிசிலையும் இருக்குதுங்க. ப்ரோட்டீன் பார்த்திங்கன்னா 100 கிராம் அரிசியில் 7 கிராம் ப்ரோட்டீன் இருக்குதுங்க வெள்ளை அரிசியில். அதுவே கருப்பரிசி பார்த்திங்கன்னா 9லேருந்து 10 வரையும் 10 கிராம் வரையும் ப்ரோட்டீன் இருக்குதுங்க. இது கூடவே இது வந்து அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதில் மிக சிறப்பானதே இதனோட நிறம்தான். அந்த நிறத்தை கொடுக்குறது ஆந்தோசைனின்ற ஒரு வேதிப்பொருள் தாங்க. இதில் அதிகமாக இருக்குது. அதனால தான் இதுக்கு கருப்பு நிறமே இருக்கிறதாக சொல்கிறாங்க. இது பலவிதமான இந்த ஆந்தோசைனின் வந்து அதிகமாக இருக்கிறனால கண், இதயம், குடலுக்கு வந்து இது ரொம்ப நல்லதுங்க. அது கூடவே இம்யூனிட்டியும் அதிகமாக பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். அதனால் கருப்பரிசி ஆரோக்கியமானதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஆந்தோசைனின்றது நம்ம ஏற்கனவே 2-3 வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம ஆந்தோசைனின்றது கருப்பரிசியை தாண்டி எந்தெந்த பொருட்கள்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு திராட்சையில் இருக்குது, மாதுளை பழத்தில் இருக்குது, நாவல் பழம் நம்ம ஊர் நாவல் பழத்தில் இருக்குது, கூடவே கத்திரிக்காயிலையும் ஆந்தோசைனின் இருக்குது. எதெல்லாம் கருப்பு கலர் ஊதா கலரில் இருக்கோ அதில் எல்லாத்துலேயும் ஆந்தோசைனின் அதிகமாகவே இருக்குங்க.
இந்த ஆந்தோசைனின் வந்து கூடவே ஆன்டி கேன்சராகவும் பயன்படுறதா சொல்கிறாங்க. ஒரு சில ரிசர்ச் பேப்பரில் இருக்குது. இதில் ப்ரோட்டீனும் ஃபைபரும் இருப்பதால் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாங்க. அதாவது வெயிட் லாஸ் பண்ணுறவங்க ஒரு கப்பு வெள்ளை அரிசி சாப்பிட்றீங்கன்னா இதில் உங்களால் அரை கப் அளவுக்கு தான் சாப்பாடு சாப்பிட முடியும். அதனால் அரை கப்பு பிளாக் ரைஸ் எடுத்துகிட்டு கூடவே நிறைய காய்கறிகள் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது பிளட் சுகரோட லெவலை கட்டுப்படுத்துதுங்க. ஏன்னா கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. நீங்கள் வெள்ளை அரிசியில் பார்த்தீங்கன்னா 72 கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்குது. இந்த கருப்பரிசியில் 35லேருந்து 45 தாங்க இருக்குது. அதனால் இது பிளட் சுகர் லெவலை ரொம்ப கட்டுப்படுத்தும். அதாவது கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து குறைவாக இருக்கிற பொருட்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா, உணவுப் பொருட்கள் சாப்பிட்டிங்கன்னா அது மெல்லமாக டைஜஸ்ட் ஆகி மெல்லமாக அப்சர்வ் ஆகும். அதனால் உங்களோட பிளட் சுகரும் குறையுங்க. அதனால தான் இது ரொம்ப ஆரோக்கியமான அரிசின்னு சொல்கிறாங்க. இதில் சமையல் முறைகள்னு பார்த்தீங்க அப்படின்னா இது சமைக்கிறது ரொம்ப எளிமைதாங்க. ரொம்ப எளிமையாக சமைக்கக்கூடிய ஒரு அரிசி தான். ஆனால் இது சமைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் கண்டிப்பாக ஊற வச்சதுக்கு அப்புறம் தான் சமைக்கணுங்க. அதே மாதிரி ஊற வச்சு நல்லா கழுவிடணும். அப்போ தான் நீங்கள் இதை சமைக்கணும். நம்ம எல்லா அரிசியுமே யூஸ்வலாக ஊற வச்சு தான் நம்ம சமைக்கணும். ஏன்னா அரிசிகள் எல்லாத்துலேயுமே வந்து ஆர்சனிக் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் இருக்குங்க. ஒரு ஹெவி மெட்டல் இருக்குது. எல்லா அரிசிலையும் இருப்பது போல தாங்க. அதனால் எப்போவுமே நீங்கள் அரிசி சமைக்கிறீங்க அப்படின்னா 2-3 தடவையாவது கழுவிட்டு தான் சமைக்கணும். நீங்கள் அப்படி கழுவாமல் ஒரே தரம் கழுவிட்டு மட்டுமே சமைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வயிற்று உப்பசம், வாயு இதெல்லாம் வரும். அதனால் கொஞ்சம் பத்திரமா கழுவி தான் சமைக்கணுங்க. அதே மாதிரி இந்த அரிசியை வந்து நீங்கள் ஊற வச்சு தான் சமைக்கணும். ஏன்னா இதில் வந்து ஃபைட்டிக் ஆசிட் அதிகமாக இருக்குது. ஃபைட்டிக் ஆசிட்டை ரிலீஸ் பண்ணுறதுக்காக அதை நீங்கள் குறைஞ்சது ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் வரையும் இதை ஊற வச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இதை சமைக்கணுங்க. நீங்கள் சமைக்கிற உணவுப் பொருளை பொறுத்து இதனோட ஊற வைக்கிற நேரம் வந்து மாறுபடலாங்க. நீங்கள் நேரடியாக சமைக்க போகிறீங்க அப்படின்னா இதை அதிக நேரம் ஊற வைக்கணும். இல்லை வறுத்து சமைக்க போகிறீங்க, வறுத்து அரைச்சி சமைக்க போகிறீங்கன்னா குறைவான நேரம் ஊற வச்சாலே போதுங்க. நீங்கள் எந்த மாதிரி என்ன பொருள் சமைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த கருப்பு கவுனி அரிசியை ஊற வச்சு தான் சமைக்கணுங்க. கருப்பு கவுனி அரிசி மட்டும் இல்லைங்க, எல்லா அரிசியுமே நீங்கள் ஊற வச்சு ஒரு மணி நேரம் இல்லை அரை மணி நேரமாவது அட்லீஸ்ட். நம்ம வெள்ளை அரிசியிலையும் இந்த ஆர்சனிக் இருக்குது, ஃபைட்டிக் ஆசிடும் இருக்குது. அதனால் நீங்கள் ஊற வச்சு கழுவிட்டு சமைங்க.
அதே மாதிரி இந்த ஃபைட்டிக் ஆசிட் கருப்பரிசியில் மட்டும் இல்லைங்க, நம்ம ரெகுலராக சாப்பிட்ற நட்ஸ்லேயும் இருக்குது. அதனால தான் நட்ஸு நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா ஒன்று வறுத்து சாப்பிடணும், இல்லைன்னா அதை வந்து நல்லா ஊற வச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி கருப்பு கவுனி அரிசியை ஊற வச்சோ இல்லை புளிக்க வச்சோ சமைக்கும் போதோ இல்லை அவிக்கும் போதோ வந்து விட்டமின் சி உணவுகளோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் ஆரோக்கியம் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க. இது இந்த மாதிரி நீங்கள் சமைச்சிங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியமானதாக இருக்கும். அடுத்ததாக நம்ம இந்த கருப்பு கவுனி அரிசியை ஊற வைக்கிறோம், அரைக்கிறோம் அதெல்லாம் இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் உடனே சமைக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு சில வழிமுறைகள் நான் இதில் சொல்லியிருக்கேன். வாங்க அதையும் பார்க்கலாம். இந்த கருப்பு கவுனி அரிசியை நம்ம அடிக்கடி ஊற வச்சு ஊற வச்சு சாப்பிட முடியாது அப்படின்றதுனால, நேரம் இல்லாத காரணத்தினால நம்ம இது ஒரு ரெடிமிக்ஸாக ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக நமக்கு அரிசியை ஊற வச்சுக்கலாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நல்லா கழுவிடணுங்க. ஒரு 2-3 தரமாவது தண்ணி மாற்றி மாற்றி இந்த கலர், அந்த அரிசியிலேருந்து கலர் வராத அளவுக்கு கழுவி எடுத்துடணுங்க. கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற விடுங்க. நம்ம ரெடிமிக்ஸ் தான் ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றதுனால நான் 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் வரையும் தான் ஊற விட போகிறேன். நீங்கள் சோறாக பயன்படுத்த போகிறீங்க, இல்லை உடனே சமைக்க போகிறீங்க, அரிசியாக பயன்படுத்தி உடனே சமைக்க போகிறீங்க அப்படின்னா குறைந்தது 8 மணி நேரம் ஊறணுங்க. நல்லா ஊறினாதான் உங்களுக்கு எந்தவித வயிற்று உபாதைகளும் வராது. நான் இதை ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க. ஊறினதுக்கு அப்புறம் இந்த தண்ணியை ஊற்றிடலாம். சோறாக பயன்படுத்துகிறதா இருந்தால் இந்த தண்ணியை பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா நான் ரெடிமிக்ஸ் தான் ரெடி பண்ண போகிறேன்றதுனால இந்த தண்ணியை ஊற்றிட்டு ஒரு தடவை கழுவி எடுத்துக்கிறேன். கழுவி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வடிகட்டி வச்சு நல்லா வடித்து விட்ருங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வெள்ளை துணி போட்டு இந்த தண்ணியை உணர்த்துறதுக்காக நான் ஒரு 15 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரையும் இதை அப்படியே வந்து உலர்த்த போகிறேங்க. ஒரு வெள்ளை துணி போட்டு இதை உலர்த்தி எடுத்துக்கோங்க. நீங்கள் வெள்ளை துணி பயன்படுத்தினீங்கன்னா கீழே வந்து இந்த கலர் நிற்க தான் செய்யும், அப்படி தான் இருக்கும். துணி வந்து மறுபடியும் பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதாங்க. இது நல்லா இது நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் ஒட்டி வரணும், ஆனால் தண்ணி இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு காஞ்சதுக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 15 நிமிஷத்துலேயே காஞ்சிரும். ஒரு அரை மணி நேரம் வரையும் வெயிட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் இந்த அரிசியை எடுத்து உங்களுக்கு அடி கனமான ஒரு பாத்திரத்தில் மிதமான சூட்டில் கூட இருக்கக்கூடாது, ரொம்ப குறைவான சூட்டில் வச்சு இதை வறுக்கணும். ஏன்னா இது கருப்பாக இருக்கனால நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கூட இதுக்கு கருகி போயிடும். வறுக்கும் போது அரிசி வந்து பொரிஞ்சு வரணும், இல்லைன்னா பொறி மாதிரி ஒரு சில அரிசி பொரிஞ்சிருங்க. அந்த அளவுக்கு வர வரையும் இதை வறுத்து விடணும். நல்லா வறுத்து விட்டாச்சுங்க. இது நல்லா ஆற விடலாம். இது ஆறுனதுக்கு அப்புறம் இது கூட ஏலக்காய், சுக்கு, கொஞ்சம் உப்பு, இது எல்லாத்தையும் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஏலக்காவும் சுக்கும் போட்டுக்கோங்க. நான் ஒரு 10 ஏலக்காய் போட்டிருக்கேன். இந்த சைஸ் அளவுக்கு சுக்கு போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு பயன்படும். இதே நம்ம மிக்சியில் நல்லா நரைச்சிக்கோங்க, நைஸாக அரைச்சிக்கோங்க.
இது வந்து கொஞ்சம் திரி திரியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் நைஸாகவே அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சல்லடையில் சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சிங்கன்னா உங்களுக்கு மேலே வரதை நீங்கள் இப்படியே பயன்படுத்துகிறதா இருந்தால் மேலே வரதை கஞ்சிக்கு கூட பயன்படுத்திக்கலாம். நான் கீழே வரதை வச்சுப்பேன். கஞ்சி, புட்டு, இடியாப்பம், பாயாசத்துக்கும் கொஞ்சம் மேலே இருக்கிறதையும் சேர்த்து இது கொஞ்சம் பாயாசமாக வரையும் வச்சுப்பேங்க. களி கிண்டுறதுக்கு இது பயன்படுத்திப்பேன். இந்த மிக்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த மிக்ஸை வந்து ஒரு மாதம் வரையும் பயன்படுத்திக்கலாம். ஒரு மாதம் வரையும் வெளியில் வச்சு பயன்படுத்துகிறீங்கன்னா பயன்படுத்திக்கலாம். ஒரு 2 மாதம் 3 மாதம்னா நான் ஃப்ரிட்ஜில் வச்சு 3-3.5 மாதம் வரையும் பயன்படுத்திருக்கிறேன். இந்த ரெடி மிக்ஸை பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் களி பண்ணுறதுக்கோ இல்லை வந்து இடியாப்பம் புட்டு பண்ணுறதுக்கோ இது பயன்படுத்திக்கலாம். இதில் வேறு எதுவும் உப்போ நீங்கள் அப்போ அந்த பிசையும் போது உப்பு ஏலக்காய் எதுவும் பயன்படுத்த தேவையில்லை, அப்படியே பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மிக்ஸை வச்சு நீங்கள் என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணலாம். நான் வந்து இதுக்கு தனியாக இன்னொரு வீடியோ போடுறேன். நான் வந்து புட்டு யூஸ்வலாக நான் இந்த அரிசி வச்சு பண்ணுறது வந்து புட்டு, இடியாப்பம், கஞ்சி வைப்பேன். கஞ்சி வந்து தண்ணி கஞ்சியாக இருக்காது, கொஞ்சம் கூலாக தான் வைப்பேன். கூழ் கஞ்சி மாதிரி வைப்போம். இதுக்கான வீடியோ நான் இன்னொரு வீடியோவை அப்லோட் பண்ணுறேங்க. ஏன்னா இதுவே ரொம்ப பெரிய வீடியோ ஆகிட்டதுனால நான் இது வந்து ரெண்டாக கட் பண்ணி நான் போடுறேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முன்னாடி சொன்ன கருப்பு கவுனி அரிசியோட நன்மைகளும் மருத்துவ பயன்களும் இதை எப்படியெல்லாம் குக் பண்ணணுன்றதுக்கான முறைகளும் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு மட்டுமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக சமைக்கிற எல்லா நண்பர்களுக்கும் மருத்துவ பயனோடு இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோ பார்க்க போங்க. Thank you.